வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishya maarg. குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். இது தசாபுக்தி சூட்சமங்களுக்குள்ள ஒரு ஜென்ரல் astrology க்குள்ளே வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை நம்புவதா ஜாதகரை நம்புவதா? இது இது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டு மற்றும் கொஸ்டின். என்ன அப்படின்னா, பொதுவாகவே ஒரு ஜாதகம் உங்ககிட்ட வருது, ஒரு ஜோதிடராக உங்ககிட்ட வந்தாலும் சரி, இல்லை அந்த ஜாதகத்தை கொடுத்து விட்டு அந்த ஜாதகர் வேற ஒரு கேள்வி கேட்டாலும் சரி, நீங்கள் சரியான பலனை சொல்கிறோமா இல்லை நம்ம ஒரு ஜோதிடராக நம்ம சரியான பலனை சொல்கிறோமா அப்படின்றதுல நிறைய எப்படி சொல்கிறது கருத்து வேறுபாடுகள் நிறையவே இருக்குது அப்படின்றது தான் உண்மை. அதுக்கு எடுத்துக்காட்டு ஒரு ஜாதகம் சமீபத்தில் நேத்திக்கு வந்த கன்சல்டிங் ஒன்று. அந்த ஜாதகத்தை நான் போடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, இன்னும் ஒரு பத்து இருபது பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ஜாதகத்தை போட்ட உடனே வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு கேள்வி, இந்த ஜாதகர் எந்த துறையில் இருக்கிறார்? நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த ஜாதகர் எந்த துறையில், யாருடைய காரகத்துறையில் இருக்கிறார் அப்படின்றது கேள்வி. அதுக்கப்புறம் இந்த ஜாதகர் வரும்பொழுதே ஒரு கேள்வியோடு தான் வந்தார். அனுப்பும்பொழுதே டீட்டெயில்ஸ் எல்லாம் கன்சல்டிங்க்கு அனுப்பும்பொழுதே ஒரு கேள்வியோடு தான் வந்தார். என்ன கேள்வி? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. சினிமா துறையில் எல்லாம் தெரியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜாதகம் வருது, சினிமா துறையில் எல்லாம் தெரியும், மிக பிரபலமாக இருந்து சாதிக்க முடியுமா அப்படின்ற கேள்வியோடு வர்றார். ஜாதகத்தை போடுறேன், வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பதில் தந்திருப்பீங்க? இந்த ஜாதகர் எந்த துறையில் இருக்கார், எப்படி இருக்கார், ஒரு ஜாதகத்தை எப்படி அலச வேணும், நீங்கள் பாருங்கள். சரியா? இப்போ அந்த ஜாதகத்தை போடுறேன். இந்த ஜாதகர் வந்து ஒரு ஆண், அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். இந்த ஜாதகர் ஒரு ஆண்.
சூரியன் பதினெட்டு டிகிரி, சந்திரன் கேது இருபத்தி ஆறு டிகிரி, குரு பத்து டிகிரி, செவ்வாய் ராகு ஆறு டிகிரி இருபத்தி ஆறு டிகிரி, சுக்கிரன் புதன், புதன் இங்கே வக்ரம் இருபத்தி ஒம்பது டிகிரி பதினேழு டிகிரி. இவருக்கு இப்போ நடக்கிற தசா புக்தி என்ன அப்படின்னா, செவ்வாய் தசையில் சுக்கிர புக்தி, செவ்வாய் தசையில் சுக்கிர புக்தி இவருக்கு இப்போ நடக்குது. சரியா? இதுதான் வந்து ஜாதகருடைய ஒரு விவரம். இப்போ நான் சொன்ன கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேள்வி வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேள்வி வந்து என்கிட்ட வந்து வரும்போதே கேட்கப்பட்ட கேள்வி. பொதுவாகவே ஒரு ஜாதகம் எடுக்கும்போது நீங்கள் இந்த துறையில் இருக்கிறதுக்கு இந்த இந்த காரக துறையில், இந்த காரக கிரகத்துடைய துறையில் இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள்னு சொல்லி தான் ஆரம்பிப்போம். பொதுவாகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இவர் கேட்கப்பட்ட கேள்வி வரும்போது, சினிமா துறையில் என்னால் எனக்கு எல்லாமே தெரியும், நல்லா அன்றைய சினிமா துறையில் எனக்கு எல்லாமே தெரியும், சாதிக்க முடியுமா? சினிமா துறையில் பிரபலமாக பிரபலமாக ஆவேனா அப்படின்றது தான் இந்த ஜாதகருடைய கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே சூரியன். இப்போ இந்த இந்த ஜாதகத்துக்கு நான் பலன் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்றது ஒரு பக்கத்தில் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் அதையும் வேணால் கமெண்ட்டாக கூட போடுங்க, நான் என்ன சொல்லியிருப்பேன், என்னை மாதிரி யோசித்து சொல்லக்கூடிய அமைப்புகள். சரி, இந்த ஜாதகம் வந்தது. அவர்கிட்ட பேசும்போதே நான் சொன்னேன், ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் தான் ஜாதகத்துடைய பலனை அவர்கிட்ட சொல்கிறேன், ஃபுல்லாக சொல்கிறேன். லக்னத்திலேயே சூரியன் உச்சம், சனியை அஸ்தமனம் செஞ்சு சூரியன் உச்சமாகி செவ்வாயோடைய பார்வை வாங்கியிருக்கு. சந்திரன் ஆட்சி, சூரியன் உச்சம், செவ்வாய் உச்சம். அமைப்பு பாருங்க. அதாவது சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் உச்சம், சூரியன் உச்சம், சனி அஸ்தமனம் ஆகியிருக்கு, சனி அதுக்கப்புறம் சந்திரன் ஆட்சி, சூரிய செவ்வாய் உச்சம், லக்னாதிபதி உச்சம், குரு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கு, ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கு. அதிக சுபத்துவமான கிரகம் புதன். நான் சொல்கிறது புரியும், அதிக சுபத்துவமான கிரகம் புதன். இங்கே சுக்கிரன் உச்சமாக இருக்குது.
இப்போ இதனுடைய அமைப்பு என்ன அப்படின்னா, நான் இவர்கிட்ட கேள்வி கேள் இவருக்கு வந்த தசாபுக்திகள் எல்லாமே சுக்கிரச, சூரியச, சந்திரச, செவ்வாதசை எல்லாம் அப்படியே யோக தசைகள், எல்லாமே யோக தசைகள். இவ்வளவு யோக தசைகள் நடக்கும் பொழுது இவருக்கு ஏன் அவர் கேட்ட கேள்விக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஒன்று, சினிமா துறையில் சாதித்த ஜாதகமாக இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்க. ஒன்று, சினிமா துறையில் சாதித்த ஜாதகமாக இருக்கணும், அல்லது அவருடைய துறையில் நல்லா இருக்கிற ஜாதகமாக இருக்கணும். இதுதான் உண்மை. இதில் சார அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சூரிய தசையும் சந்திர தசையும் மட்டும்தான் வந்து லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய, இப்போ நடந்த தசைகளை லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு புதனுடைய சாரத்தில் இருக்குது. புதன் மற்றும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்குது. சந்திரன் வந்து புதனுடைய சாரம், சூரியன் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருப்பார். அது ஒரு பெரிய பெரிய தவறு கிடையாது. தசாநாதனுக்கு சாரம் கொடுத்தவன் லக்னத்துக்கு பன்னிரெண்டில் இருக்கிறது ஒரு பெரிய தவறு கிடையாது. இல்லை இருக்கிற இடத்த விட்டு வெளியில் நகர்ந்து வரக்கூடிய அமைப்பு. அதுக்கு தான் எட்டு பன்னிரெண்டாம் இடமே இதுவாக இருக்கே. ஸோ இவருக்கு நான் சொன்ன அமைப்பு ஜாதக பலன் என்ன? ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு வருவோம். சார், நீங்கள் செவ்வாய் மற்றும் குருவோடைய துறைகளில்தான் நீங்கள் இருக்கீங்க. சர்வ நிச்சயமாக புதனோ இல்லை சுக்கிரனோ துறையில் இல்லை. உதாரணத்திற்கு ஆக்டராக இருக்கக்கூடிய இல்லை நீங்கள் டைரக்டராக இருக்கக்கூடிய எந்த துறையில் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் சினிமா துறையில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக கம்மி. ஆனால் குரு மற்றும் செவ்வாயோடைய துறையில் இருக்கீங்க. உங்களுக்கு நடந்தது எல்லாமே நல்ல திசைகள், நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க. இப்போ டீவியேட் ஆகியிருக்கீங்க, அஷ்டம சனி. அவர் சொன்ன பதில், சார் நான் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கேன், குருவோடைய துறை. ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கேன், குருவோடைய துறை. அப்போ நீங்கள் ஜாதகரை நம்புவீங்களா, ஜாதகத்தை நம்புவீங்களா? இங்கே அதுதான் கேள்வி. ஸோ அப்போ ஜாதகரை நம்பினோம் அப்படின்னா அவர் கேட்ட கேள்வி, நான் சினிமா துறையில் சாதிக்க முடியுமா? எல்லாம் தெரியும் எனக்கு, சினிமா துறையில் என்னால் சாதிக்க முடியுமா? வயசு கிட்டத்தட்ட ஐம்பது வயசு ஆகிப்போச்சு, அதையும் சேர்த்துக்கணும். குணச்சித்திர நடிகனாக போய் சாதிக்க முடியாது. ஸோ காலம், தேசம், ஸ்ருதி, வர்த்தமானம்னு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து தான் அதுக்கு உண்டான அமைப்புகளை சொல்லணும். நான் அவருக்கு சொன்ன பதில் என்ன அப்படின்னா, சார் நீங்கள் இப்போ உங்களுடைய அமைப்பு நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, வீடு, வாகனம், காரு எல்லாம் வச்சு சந்தோஷமாக தான் இருக்கீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு. ஆமாம் சார், எல்லாமே இருக்குது, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அஷ்டம சனி நடக்குது சார், டீவியேட் ஆறீங்க. இப்போ நடக்கிறது செவ்வாய் திசையில் சுக்கிரபுக்தி நடக்குது. அதுக்கப்புறமா உங்களுக்கு நடக்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் அதுக்கப்புறமா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி செவ்வாய் தசை சுக்கிர புக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து உங்களுக்கு நடக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை நடக்க போகுது. ராகுவுக்கு உச்சனோட உட்காந்துருந்தாலும் இருபது டிகிரி விலகி இருக்குது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, ராகுவால் தான் நீங்கள் டீவியேட் ஆறீங்க, மற்ற எதுனாலையும் டீவியேட் ஆகலை. அஷ்டம சனி நடக்குது. இந்த அஷ்டம சனியில் செவ்வாய் தசையில் செவ்வாய் தசையில் சனி புக்தியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நீங்கள் வீட்டில் இல்லை, உங்களுக்கு வேலை இல். செவ்வாய் தசை சனி புக்தியிலேருந்து வீட்டில் இல்லை, செவ்வாய் தசை புதன் புக்தியிலேருந்து நீங்கள் வேலையில் இல்லவே இல்லை, வேலையே பார்க்கல. ஆமாம் சார், செவ்வாய் தசை புதன் புக்தியில் நான் இங்கே தான் இருந்தேன், இந்த சென்னை பக்கம் தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். எனக்கு வே இதுக்காக திரைப்படத்துக்காக நடிக்கிறதுக்காக நான் சான்ஸுக்காக சுற்றிக்கிட்டு இருந்தேன். அதனுடைய அமைப்பு தான். ஏன் புதன் இங்கே லக்ன அவயோகர், சுபத்துவமாக தான் இருக்கார். நீச்சம் முதல்ல நீச்ச பலனை தான் செய்வார். நீச்சமாக இருக்கக்கூடிய கிரகம் தன் வீட்டை பார்த்து கொண்டு இருக்கும்போது முதல்ல அந்த கிரகத்துடைய பலனை செஞ்சு தான் ஆகும். கொஞ்சம் வேலை அமைப்புகள் அஷ்டம சனி, ஒருவேளை இங்கே அஷ்டம சனி இல்லைன்னா இந்த புதன் வேலையை கெடுத்திருக்க மாட்டார். நல்லா புரியுதா? இங்கே அஷ்டம சனின்றதுனால வேலையை கெடுத்து வெளியில் வந்து இப்போ கூட நான் என்ன சொன்னேன்னா, அவர்கிட்ட சொன்ன பலன் என்ன அப்படின்னா, செவ்வாய் தசையில் சுக்கிர புக்தி நடக்கிறதுனால சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் அதிபதி மற்றும் ரெண்டாம் அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால இப்போ தான் மனைவி சொல்கிற பேச்சை கேட்டு நீங்கள் திரும்பி போகிறீங்க, வேலைக்கு திரும்பி ஜாயின் பண்ண போகிறீங்க. அவர் என்கிட்ட ஃபோன் ஜாயின் பண்ண போகிறீங்க, நீங்கள் வந்து பழையபடி நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ண போகிறீங்க. ஆமாம் சார், நான் இப்போது என் திருப்பி என் ஊருக்கே வந்து ஒரு மாதம் ஆகுது. இப்போ தான் பதில், ஒரு மாதம் ஆகுது. ஆமாம், மனைவி பேச்சை கேட்டு தான் வந்தேன், ஒரு மாதம் ஆகுது. நான் சொன்னேன், நீங்கள் கேட்க மாட்டீங்க சார், அதான் பிரச்சனை. லக்னத்தை செவ்வாய் பார்க்குது, உச்சனாய் செவ்வாய் பார்க்குது. லக்னத்திலே சூரியன் சனி வந்து சூரியன் வந்து சனியை அஸ்தமனம் பண்ணி இருக்கும்பொழுது நீங்கள் தான் அவசரப்பட்டீங்களே தவிர வேறு எதுவும் பிரச்சனை கிடையாது. உங்கள் ஜாதகம் ஒரு யோக ஜாதகம். இந்த ஜாதகம் பிரச்சனைக்குள் வராது. நீங்கள் என்ன பண்ணுங்க, வேலை செஞ்சுக்கிட்டே ஏதாவது சான்ஸ், குணச்சித்திர நடிகர் மாதிரி சான்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு இந்த ராகு ஹெல்ப் பண்ணும். ஆனால் வேலையை விட்டு விடாதீர்கள். பத்தாம் இடத்தை கெடுத்து தான் ராகு தசை நடத்தும். வேலையை விடாத பண்ணுங்க அப்படின்றது தான் என்னுடைய பதிலாக இருந்தது. இதை வந்து இது எதுக்கு நான் போடுறேன் அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு பெரிய குழப்பமே வருது. யாரை நம்புறதுன்னு தெரியல. ஜாதகத்தை தான் நம்ப வேண்டும், ஜாதகரை அல்ல. ஜாதகர் மாற்றி மாற்றி பேசுவாங்க, அவங்களுக்கே சில சமயத்தில் புரியாது. ஒரு ஜாதகம் வருது, லக்னம் சரியாக இருக்கா? கிட்டத்தட்ட இவருக்கு ஒரு லக்ன முனை வந்து பார்த்தீங்கன்னா இருபது டிகிரின்னு நினைக்கிறேன். லக்ன முனை வந்து ஆமாம் இருபது டிகிரி, இருபது டிகிரியில் இருக்கும். ஸோ லக்னம் சரியாக இருக்கா, லக்ன முனை சரியாக இருக்கா, எப்படி எந்த விதமான அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது, இதெல்லாம் வச்சு தான் ஒரு தசையை ஒரு அமைப்பை கணிக்க வேண்டும். இதுதான் அதில் இருக்கக்கூடிய உண்மை. நம்ம பாட்டிலுக்கு எடுத்து வாய் புளிச்சுதான் மாங்காய் புளிச்சுதான் எதையா சொல்லிட்டு போக முடியாது. அவருக்கு என்ன வேணும்? நான் அதுக்கப்புறம் கே ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் போச்சு அந்த கான்வர்சேஷன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்வி இருக்கா? இல்லை சார், எனக்கு கேள்வியே இல்லை, எல்லாம் முடிச்சிட்டிங்க, அவ்வளோதான். என்ன வேணுமோ அதை சொன்னால் போதும். புரியுதுங்களா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.